வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் தமிழ்நாடு வெதர் அப்டேட் மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப் போகிறோம். நீங்களும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
தற்போது தமிழகத்தின் வானிலை மீண்டும் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. நீண்ட நாட்களாக பெய்து வந்த மழை தற்போது மெல்ல மெல்ல பல பகுதிகளில் தன் இருப்பை உணர்த்தி வருகிறது. டிசம்பர் மாதத்தில் மாநிலம் முழுவதும் மழைப்பொழிவு இல்லாத நிலையில் தற்போது மாறிவரும் வானிலை மாற்றங்களை சில காலமாக தெளிவாக உணர முடிகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நல்ல மற்றும் ஈர்க்கக்கூடிய மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக வயல்வெளிகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் பொது வாழ்வில் அதன் தாக்கம் தெரியும். வட தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை பெய்து வருவதோடு சென்னை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டம் நகர்ந்து வருகிறது. இங்கிருந்து வானிலையின் கதை புறக்கணிக்க கடினமாக இருக்கும் ஒரு திருப்பத்தை எடுக்கும். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் சமீபத்திய தகவல்களின்படி குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டலத்தில் குறைந்த அளவிலான சுழற்சி தொடர்ந்து செயலில் உள்ளது. இதனால் கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளில் ஈரப்பதம் தொடர்ந்து நீடிப்பதால் மழைக்கான வாய்ப்பு வலுப்பெற்று வருகிறது. கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களுடன் காரைக்கால் பகுதியில் இன்று ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இந்த பகுதிகளில் இடி, மின்னல் மற்றும் மிதமானது முதல் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக சிறிது நேரம் நிலைமை வேகமாக மாறலாம். நீங்கள் இந்த மாவட்டங்களில் இருந்தால் இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளைப் பற்றி பேசுகையில், இந்த நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும். ஈரப்பான காற்று மற்றும் மேகங்களின் இயக்கம் காரணமாக பகலில் ஈரப்பதத்தை உணர முடியும். அதே நேரத்தில் காலை மற்றும் இரவு தாமதமாக லேசான குளிர்ச்சி இருக்கும். வானிலை திடீரென மாறக்கூடிய தருணம் இது.
மேலும் வட மற்றும் தென் தமிழகத்திற்கு வரும் ஓரிரு நாட்களில் வானிலை ஆய்வு மையம் தெளிவான அறிகுறிகளை அளித்துள்ளது. தென் தமிழகம், வட தமிழகத்தின் சில பகுதிகள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். இந்த மழை எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஆனால் சில இடங்களில் லேசானதாகவும் சில இடங்களில் கனமாகவும் இருக்கும். இங்குதான் வானிலையின் நிச்சயமற்ற தன்மை மக்களின் இதயத் துடிப்பை அதிகரிக்கிறது. மீனவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. தமிழக கடற்கரை, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி சாகர் பகுதிகளில் மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சிறுபரப்பு காற்று வீசக்கூடும். சில சமயங்களில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் கூட வீசக்கூடும். இவ்வாறான நிலையில் கடலுக்குள் செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை வெறும் வார்த்தைகளல்ல, உயிர்காக்கும் அடையாளம். இப்போது வெப்பநிலை பற்றி பேசினால், குறைந்தபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தற்போது குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் வரும் நாட்களில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறைய வாய்ப்புள்ளது. அதாவது இரவு மற்றும் காலை நேரங்களில் சற்று குளிர்ச்சியை முன்பை விட அதிகமாக உணரலாம். அதாவது குளிர் மற்றும் மழையின் கலவையானது எதிர்காலத்தில் என்ன நிறத்தை காண்பிக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழைப்பொழிவு விவரங்களை பார்த்தால் படம் இன்னும் தெளிவாகிறது. தமிழகம் முழுவதும் பதிவான மழையின்படி நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அதிகபட்சமாக ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருப்பூண்டியில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், வேதாரண்யம் மற்றும் உடுப்பியில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாலுமூக்கு, காக்காட்சி, பேராவூரணி, புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி, நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை ஆகிய இடங்களில் நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேகங்கள் முற்றிலும் வெளியேறும் மனநிலையில் உள்ளன என்பது இந்த புள்ளி விவரங்கள் தெளிவாக காட்டுகின்றன. சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் இரண்டும் பல மாவட்டங்களுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கையை விடுத்துள்ளன. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற மாவட்டங்களில் கனமழை காரணமாக சிறப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொருள் தெளிவானது, பருவம் இப்போது எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போது மிகவும் முக்கியமான விஷயம், இதுபோன்ற துல்லியமான, புவியோடு இணைந்த மற்றும் நொடிக்கு நொடி மாறும் வானிலை அறிவிப்புகளை நீங்கள் முதலில் பெற விரும்பினால் வீடியோவை விரும்பி சேனலுக்கு குழுவார மறந்துவிடாதீர்கள். ஏனெனில் அடுத்த அப்டேட் உங்கள் திட்டத்தை மாற்றலாம். எதிர்வரும் காலங்களில் இந்த காலநிலை வலிவடைகிற போது சில பிரதேசங்களில் வறண்ட வானிலையும் காணப்படலாம். ஆனால் தற்போது மழை, மேகமூட்டம் மற்றும் பலத்த காற்று வீசும் இந்த காலகட்டம் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற தெளிவான செய்தியை அளிக்கிறது.
மேலும் இங்கிருந்துதான் பருவத்தின் கதை ஆழமடைகிறது. சமீப காலமாக தமிழகத்தின் பல பகுதிகளை நனைத்த இந்த அமைப்பின் விளைவு இன்னும் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இப்போது வலுவிழந்திருக்கலாம். ஆனால் அதன் எச்சம் தென்கடலோர தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய மன்னார் வளைகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக செயல்பட்டு வருகிறது. மேகங்களின் தொடர்ந்த இயக்கம் மற்றும் வளிமண்டலத்தில் ஈரப்பதத்தின் அளவு மிகவும் அதிகமாக உணரப்படுவதற்கு இதுவே காரணம். அதாவது மழை நிற்பதற்கு முன் இன்னும் சில நிறங்களை காண்பிக்கலாம். கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. பலத்த காற்றுடன் கூடிய மழை சில சமயங்களில் திடீரென வேகத்தை பெறுகிறது. இதனால் சாலைகள் வழுக்குவதற்கும் தாழ்ந்த பகுதிகளில் நீர் தேங்குவதற்கும் வழிவகுக்கிறது. குறிப்பாக கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் வானிலை தொடர்பான எவ்வொரு அறிவிப்புகளையும் கண்காணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏனெனில் வானிலை குறித்த சிறிய அலட்சியம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டம் நாள் முழுவதும் நீடிக்கலாம். சில சமயங்களில் சூரிய ஒளியின் ஒரு சிறிய பார்வை, சில சமயங்களில் திடீரென்று வானத்திலிருந்து விழும் துளிகள். இது காணக்கூடிய பேட்டர்ன். காற்றிலுள்ள ஈரப்பதத்தின் காரணமாக ஈரப்பதம் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக மக்கள் சிறிது சிரமப்படுவார்கள். வெப்பநிலை அதிகம் மாறாது என்றாலும் வானிலை முறைகள் உடலை சோர்வடையச் செய்யும். இங்குதான் மக்கள் அடிக்கடி தவறு செய்கிறார்கள் மற்றும் வானிலை அதன் எண்ணிக்கையை பாதிக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் தென் தமிழகத்தின் சில இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும். இந்த மழை எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஆனால் சில இடங்களில் லேசானதாகவும் சில இடங்களில் கனமாகவும் இருக்கும். இங்குதான் வானிலையின் நிச்சயமற்ற தன்மை மக்களின் இதயத் துடிப்பை அதிகரிக்கிறது. மீனவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. தமிழக கடற்கரை, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி சாகர் பகுதிகளில் மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சிறுபரப்பு காற்று வீசக்கூடும். சில சமயங்களில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் கூட வீசக்கூடும். இவ்வாறான நிலையில் கடலுக்குள் செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை வெறும் வார்த்தைகள் அல்ல, உயிர்காக்கும் அடையாளம். இப்போது வெப்பநிலை பற்றி பேசினால் குறைந்தபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தற்போது குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் வரும் நாட்களில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறைய வாய்ப்புள்ளது. அதாவது இரவு மற்றும் காலை நேரங்களில் சற்று குளிர்ச்சியை முன்பை விட அதிகமாக உணரலாம். அதாவது குளிர் மற்றும் மழையின் கலவையானது எதிர்காலத்தில் என்ன நிறத்தை காண்பிக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழைப்பொழிவு விவரங்களை பார்த்தால் படம் இன்னும் தெளிவாகிறது. தமிழகம் முழுவதும் பதிவான மழையின்படி நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அதிகபட்சமாக ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருப்பூண்டியில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், வேதாரண்யம் மற்றும் உடுப்பியில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாலுமூக்கு, காக்காட்சி, பேராவூரணி, புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி, நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை ஆகிய இடங்களில் நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேகங்கள் முற்றிலும் வெளியேறும் மனநிலையில் உள்ளன என்பது இந்த புள்ளி விவரங்கள் தெளிவாக காட்டுகின்றன. சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் இரண்டும் பல மாவட்டங்களுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கையை விடுத்துள்ளன. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற மாவட்டங்களில் கனமழை காரணமாக சிறப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொருள் தெளிவானது, பருவம் இப்போது எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போது மிகவும் முக்கியமான விஷயம், இதுபோன்ற துல்லியமான, புவியோடு இணைந்த மற்றும் நொடிக்கு நொடி மாறும் வானிலை அறிவிப்புகளை நீங்கள் முதலில் பெற விரும்பினால் வீடியோவை விரும்பி சேனலுக்கு குழுவார மறந்துவிடாதீர்கள். ஏனெனில் அடுத்த அப்டேட் உங்கள் திட்டத்தை மாற்றலாம். எதிர்வரும் காலங்களில் இந்த காலநிலை வலிவடைகிற போது சில பிரதேசங்களில் வறண்ட வானிலையும் காணப்படலாம். ஆனால் தற்போது மழை, மேகமூட்டம் மற்றும் பலத்த காற்று வீசும் இந்த காலகட்டம் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற தெளிவான செய்தியை அளிக்கிறது. மேலும் இங்கிருந்துதான் பருவத்தின் கதை ஆழமடைகிறது. சமீப காலமாக தமிழகத்தின் பல பகுதிகளை நனைத்த இந்த அமைப்பின் விளைவு இன்னும் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இப்போது வலுவிழந்திருக்கலாம். ஆனால் அதன் எச்சம் தென்கடலோர தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய மன்னார் வளைகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக செயல்பட்டு வருகிறது. மேகங்களின் தொடர்ந்த இயக்கம் மற்றும் வளிமண்டலத்தில் ஈரப்பதத்தின் அளவு மிகவும் அதிகமாக உணரப்படுவதற்கு இதுவே காரணம். அதாவது மழை நிற்பதற்கு முன் இன்னும் சில நிறங்களை காண்பிக்கலாம். கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. பலத்த காற்றுடன் கூடிய மழை சில சமயங்களில் திடீரென வேகத்தை பெறுகிறது. இதனால் சாலைகள் வழுக்குவதற்கும் தாழ்ந்த பகுதிகளில் நீர் தேங்குவதற்கும் வழிவகுக்கிறது. குறிப்பாக கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் வானிலை தொடர்பான எவ்வொரு அறிவிப்புகளையும் கண்காணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏனெனில் வானிலை குறித்த சிறிய அலட்சியம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டம் நாள் முழுவதும் நீடிக்கலாம். சில சமயங்களில் சூரிய ஒளியின் ஒரு சிறிய பார்வை, சில சமயங்களில் திடீரென்று வானத்திலிருந்து விழும் துளிகள். இது காணக்கூடிய பேட்டர்ன். காற்றிலுள்ள ஈரப்பதத்தின் காரணமாக ஈரப்பதம் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக மக்கள் சிறிது சிரமப்படுவார்கள். வெப்ப